கின்னஸ் உலக சாதனை முயற்சியாக கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு குல்மோகர் மைத்ரி தன்னார்வ அமைப்பினர் சார்பாக நடைபெற்ற இதில் உள்ள 2500 பேருக்கு HPV தடுப்பூசி வழங்க உள்ளதாக தன்னார்வ அமைப்பினர் தகவல். அதிகரித்து வரும் கருப்பை வாய் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக சென்னையில் 10,000 பேர் கலந்து கொள்ளும் கின்னஸ் உலக சாதனை நிகழ்வை தமிழக முதல்வர் உட்பட மத்திய அமைச்சர்கள் கலந்து கொண்டு துவங்கி வைக்க உள்ளதாக கோவையில் குல்மோகர் மைத்ரி அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். இந்தியா போன்ற வளரும் நாடுகளில் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அதிக பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இந்நிலையில் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கு கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள் மற்றும் தடுப்பூசி குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக குல்மோகர் மைத்ரி எனும் தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பாக கின்னஸ் உலக சாதனை நிகழ்வு வரும் மார்ச் 2ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்நிலையில் இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை அவினாசி சாலையில் உள்ள தனியார் ஓட்டல் அரங்கில் நடைபெற்றது. இதில் குல்மோகர் மைத்ரி அமைப்பின் தலைவர் மஞ்சு சின்கா செய்தியாளர்களிடம் பேசுகையில், சென்னை சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் நடைபெறவுள்ள புற்றுநோய் குறித்த கின்னஸ் உலக சாதனை நிகழ்வை தமிழக முதல்வர் துவக்கி வைக்க உள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்வில் மத்திய அமைச்சர்கள் ஜே.பி. நட்டா, அன்னபூர்ணா தேவி ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளதாக அவர் தெரிவித்தார். சுமார் 10,000 பேருக்கு ஒரே நேரத்தில் கருப்பை வாய் புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு செய்யும் இந்நிகழ்ச்சியில் சுமார் 2500 பேருக்கு HPV எனும் கருப்பை வாய் தடுப்பூசி வழங்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த சந்திப்பின் போது ஜெஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஜான் ஹெல்வின், மெட்ரோ ஒன் மாநில வீட்டு வசதி கூட்டுறவு சங்கம் தலைவர் கார்த்திகேயன், ஒருங்கிணைப்பாளர் கணேஷ்குமார் மற்றும் பிந்து ஜோஸ், சசிகலா, வசந்த் ஆகியோர் உடனிருந்தனர்.
நான் founder and managing director of Zest Entertainment, Chennai. So நாங்கள் வந்து யுனைட் வித் அஸ்க்காக குல்மோகர் மைத்ரி கூட கொலாபரேட் பண்ணி, மெட்ரோ மல்டி ஸ்டேட் ஹவுசிங் சொசைட்டியோ நாங்களும் சேர்ந்து நாங்கள் இங்கே யுனைட் வித் அஸ்ன்ற ஒரு ப்ரோக்ராமை நம்ம இனிஷியேட் பண்ணுறோம். இந்த ப்ரோக்ராம், யுனைட் வித் அஸ்ன்ற ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைவோம், அதோட நேமே ஒன்றிணைவோம். இது வந்து எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் எதுக்குன்னா சர்வைக்கல் கேன்சரோட அவேர்னஸ் ப்ரோக்ராம்க்கும் வேக்சினேஷன் டிரைவும் அதுக்குண்டான ப்ரிவென்டிவ் மெஷருக்காக தான் இந்த மெகா ஈவெண்ட் நம்ம இனிஷியேட் பண்றோம். ஸோ குல்மோகர் மைத்ரி இவங்க ஆல்ரெடி நிறைய உமன்ஸ் ஹெல்த் இனிஷியேட்டிவ்ல ஆல்ரெடி நார்த் இந்தியாவில் நிறைய விஷயங்கள் அவங்க இனிஷியேட் பண்ணி கொண்டு வந்துட்டே இருக்காங்க. அதோட ஸ்பெஷல் இனிஷியேட்டிவ்னு பார்த்தீங்கன்னா நவ்யா. நவ்யா மூலமா அவங்க ஆல்ரெடி 11,300 something vaccination already அவங்க கவர் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த 2005 எண்டுக்குள்ள அவங்க வந்து 1,11,1111 இதுதான் இத்தனை வேக்சினேஷனை அவங்க கம்ப்ளீட் பண்ணியிருக்கணுன்ற ஒரு கோல் அச்சீவ் பண்றதுக்காக தான் நம்ம இந்த இனிஷியேட்டிவ்ஸ் நம்ம எல்லா இடத்துலையும் கொண்டு வரோம். ஸோ இது வந்து தமிழ்நாடுல தான் மிகப்பெரிய நம்மளுக்கு இம்பாக்ட் இருக்கிறனால, செகண்ட் மாநிலமா நம்ம கிட்ட இருக்கிறனால தமிழ்நாடுல தான் நம்ம இனிஷியேட் பண்றோம். ஸோ இதுக்காக தான் இந்த யுனைட் வித் அஸ் ப்ரோக்ராம் நம்ம சென்னையில நம்ம பெர்ஃபார்ம் பண்றோம். இது இல்லாம நம்ம வந்து 9 டு 14 இயர்ஸ் கேர்ள்ஸ்க்கு வந்து வேக்சினேஷன் வந்து நம்ம கண்டிப்பா வேணும் அப்படின்றத நம்ம முன்முயற்சி எடுக்கிறோம். ஏன்னா இந்த தடுப்பூசி மூலமா கண்டிப்பா அவங்க கிட்ட இருந்து நம்ம வந்து இந்த ப்ரிவென்டிவ் மெஷர்ஸை நம்ம பிஃபோர் செக்ஷுவல் லைஃப்குள்ள அவங்க போறதுக்கு முன்னாடி நம்ம இந்த வேக்சினேஷன் நம்ம பண்ணிட்டோம்னு சொன்னா அவங்கள வந்து நம்ம இதை கம்ப்ளீட்டா ப்ரிவென்ட் பண்ணிடலாம். இந்த வைரஸஸ்ல இருந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணிடலாம்.